Hello friends, good evening. உங்களோட நூறுலா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஜூன் மாதம் ஒரு சூப்பரான ஒரு நியூஸ், மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நியூஸ் வந்து ஐக்கிய நாட்டு சபையினுடைய ஐநா சபையினுடைய உலக நீதிமன்றம் அல்லது ஐநா நீதிமன்றம், உலகத்திலேயே மிகவும் உயர்மட்டமான நீதிமன்றம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. அது எனக்கு அப்போவே தெரியல, இப்போ தாங்க தெரியுது. ஒரு வாட்ஸ்அப் தளத்தில் நம்ம பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமான நியூஸாக இருந்துச்சு. அப்படி என்ன நியூஸ்ன்னு சொல்லிட்டு நீங்களே ஆர்வமாக பார்க்குறது புரியுது. இஸ்ரேல், இந்த பேரை சொன்ன உடனே நிறைய பேருக்கு கோபம் தாங்க வரும், கோபம் கொப்பளிக்கும். அது போன்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கும் ஒரு கொடூரமான நாடு. மண்ணின் மைந்தர்களை புறந்தள்ளுவதோடு மட்டும் இல்லாமல் அவர்களை நசுக்கி வேறறுக்க பார்த்து பார்த்து கொண்டிருக்கும் வந்தேரிகளுடைய கூட்டம் தான் இஸ்ரேல். இருக்கிறதுக்கு நாடு இல்லாமல் காலங்காலமாக மைக்ரேட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போய் வந்து போய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்த ஆக்கியூபை பண்ணி அபகரித்து அதுக்கப்புறம் அதுவே சொந்த நாடு மாதிரி ஆக்கிக்கிட்டு அங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பூர்வீகமாக இருக்கின்ற அந்த இடத்த, அந்த சகோதரர்களை, அந்த இடத்தை சேர்ந்த சகோதரர்களை, பாலஸ்தீன சகோதரர்களை நசுக்கி ஈவு இரக்கமில்லாமல் கொடூரமான போர் முறைகளை கையாண்டு பல உயிர்களை காவு வாங்கி கொண்டிருக்கும் மிகவும் கேவலமான ஈவு இரக்கமில்லாத இழிவான ஒரு நாடுதான் இஸ்ரேல். இந்த இஸ்ரேல் வந்து காலங்காலமாக இந்த போர் நடக்கிறப்போ பல சிவிலியன்கள், பல அப்பாவிகளுடைய உயிர்கள் பறி போகிறப்போ எல்லாருக்குமே கோபம் கொப்பளிக்கும். உலகத்தினுடைய பல பாகங்கள் இருந்தோம், இந்தியாவிலேருந்து, அமெரிக்காவிலேருந்து, யூகேலேருந்து, நேபாளத்துலேருந்து, உலகத்துலேருந்து எந்த நாட்டிலேருந்து நீங்கள் பார்த்தாலுமே மனிதாபிமானம் உள்ள, ஈவு இரக்கம் உள்ள, மனதில் ஈரம் உள்ள எந்த ஒரு மனிதனும் உடனடியாக வெறுக்கக்கூடிய ஒரு நாடு இஸ்ரேல். சரிங்களா? அந்த இஸ்ரேலுக்கு உலக நீதிமன்றம், ஐநா நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கு, தீர்ப்பு கொடுத்துருக்கு. பாலஸ்தீன நாட்டில் வந்தேரிகளாக பாலஸ்தீனர்களை, மண்ணின் மைந்தர்களை நசுக்கி கொண்டிருக்கும் அந்த இஸ்ரேல் இல்லீகலான ஒரு நாடு. அவங்க இருக்கிறது இல்லீகல், பாலஸ்தீனத்தில் அவங்க இருக்கிறது இல்லீகல். அவங்க உடனடியாக பாலஸ்தீனம் மேற்கு கடற்கரை, West Bank and East Jerusalem, Gaza, பாலஸ்தீனத்தை விட்டு இம்மீடியட்டாக அவங்க வெளியேறணும். அவங்களுடைய ஆப்ரேஷன்ஸை அவங்க வந்து டெர்மினேட் பண்ணணும். அவங்களுடைய செட்டப், பாலஸ்தீனத்தில் உள்ள போர் செட்டப், நாடுகள் மாதிரி அவங்க நாடு மாதிரி நினச்சி வச்சுட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணி அந்த நாட்டை விட்டு, பாலஸ்தீனத்தை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும். அவர்கள் செய்து கொண்டிருப்பது சட்டவிரோதமான, இறையாண்மைக்கு எதிரான, அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதரர்களுடைய மனித உரிமைகளை நசுக்கும் விதமான ஒரு கேவலமான செயலை செய்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். இனிமேல் இஸ்ரேலை ஒரு சட்டபூர்வமான நாடாகவே அங்கீகரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலக நீதிமன்றம் உலக நாடுகளை எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோ உலக நீதிமன்றத்தினுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் படிக்கிற, ஆங்கிலத்தில் படிக்கிற அந்த வீடியோவை இந்த வீடியோ முடிஞ்சு நீங்கள் பார்ப்பீங்க. கீழே சப்டைட்டிலோட ஒன் பை ஒன்னாக போட்டுட்ருக்கு. அது இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லுவாங்க.
ஏங்க, நம்ம வந்து எங்கேருந்தோ ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டு 1 2 3 பேர் வந்துட்டு இது ஏன் வீடு உன் வீடு இல்லை, நீ இடத்த காலி பண்ணுன்னா நமக்கு எப்படி கோபம் வரும்? யாராக இருந்தாலும் மனசில் வந்து என்ன சொல்கிறது, மிக ஒரு மோசமான ஒரு கோபத்தை உண்டாக்கக்கூடிய விஷயத்தை தான் இஸ்ரேல் செஞ்சிட்ருக்காங்க. அதை செஞ்சிட்ருக்கிறதோட மட்டும் இல்லாமல் நெஞ்சுரமிக்க எதிர்த்து நிற்கும் சகோதரர்களை நசுக்கி ஈவு இரக்கமில்லாமல் கொடூரமாக சித்திரவதை செய்து கொன்று கொண்டிருக்கும் கேவலமான இந்த நாடு இல்லாமல் போக போவது. அது ஏட்டளவில் மட்டும் இருக்கக்கூடாது. அது இப்போ உலக நீதிமன்றம் சொல்றது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டு அந்த நாடு இஸ்ரேல் இல்லாமலே போயிடணும், ஒழிஞ்சு போயிடணும். பாலஸ்தீனர்கள் தங்களுடைய சொந்த நாடுகளில் மண்ணின் மைந்தர்கள் நிம்மதியாக சந்தோஷமாக அவங்களுடைய உரிமைகளோட நிம்மதியாக வாழணும். ஆனால் இந்த இம்ப்ளிமெண்டேஷனுக்கும் முதற்படியாக, முதல் ஸ்டெப்பாக இந்த ஒரு தீர்ப்பு, ஏட்டளவில் இந்த தீர்ப்பு வந்தாலும் மிக அழகான தீர்ப்பு, மிகவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய தீர்ப்பு. முழு முழு மனதோடு, சந்தோஷமான மனதோடு நம்ம அனைவரும் இந்த தீர்ப்பை வரவேற்பதோடு மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு பரப்புவோம். எல்லாருக்கும் தெரியட்டும் இந்த சந்தோஷமான நியூஸ். எனக்கே 2 மாதம் கழிச்சு தான் தெரியுது, நான் தெரியல, மேபி நான் அந்த அளவுக்கு அப்டேட்டடாக இல்லையான்னு தெரில. வாட்ஸ்அப் தளத்தில் ஒரு வீடியோ வந்து பார்த்தோன்னா தான் எனக்கு மனசு ரொம்ப பூரிச்சு போயிடுச்சு. ஆக்சுவலாக எப்போ வந்ததுன்னு பார்த்தா இப்போ ஜூனில் தான், ஒரு 2-3 மாதத்துக்கு முந்தி. மிக்க நன்றி பார்த்தமைக்கு. இந்த வீடியோவுக்கு பிறகு வர்ற அந்த ஆங்கில வீடியோவும் பாருங்கள். வந்து உங்களுக்கு தெரிந்த எல்லாரிடமும் இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். மிகவும் சந்தோஷமான நியூஸ். மிக்க நன்றி பார்த்தமைக்கு. இன்னொரு சூப்பரான அருமையான கண்டென்ட்டோடு நல்ல வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.
For Palestine, for justice and for international law. Israel's occupation has been declared unlawful by the World Court, which has stipulated that it must be terminated completely and as rapidly as possible. The court also found that illegal Israeli occupation violates the UN Charter, human rights and international humanitarian law. The court further unequivocally declared that all Israeli settlements in the occupied Palestinian territory are illegal and must be dismantled, and that all Israeli settlers must be evacuated. The court declared that Israeli illegal occupation not only violates but eviscerates the Palestinian people's right to self-determination in their own land, including the right to their own state. This ruling couldn't be more timely or sorely needed. The Palestinian people have endured unbearable suffering and injustice for decades. This ruling is a vindication of their steadfastness and perseverance. This right must no longer be denied or deferred.
The court made clear that the Palestinian people are the only sovereign in the occupied Palestinian territory, including East Jerusalem, and that the international community is under an obligation not just to reaffirm the Palestinian people's right to self-determination, but to see to it that this right is implemented immediately. All states and the UN are now under obligation not to recognize the legality of Israel's presence in the occupied Palestinian territory.